இந்த பூமியிலே முதன் முதலில் எது உருவானது என்றால் கண்ணுக்கு தெரியாத, யாராலும் அறிந்து கொள்ள முடியாத நுண்ணுயிர்கள்தான். முதல் உயிரணு அது எதுவென்றால் கண்ணுக்கு தெரியாததுதான் முதல் உயிரணுக்கள். அது பூமியில் காற்றில் தான் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், வைரஸ் என்று கூட சொல்வார்கள். நமக்கு கொரோனாவால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டார்கள். மூக்கு வழியாக உள்ளே சென்று தொண்டையில் நின்று பிறகு நுரையீரலில் வளர்ந்து பலருக்கு மரணத்தை உண்டாக்கியது. அது இன்றளவும் காற்றில் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அது வீரியமாக உருவெடுக்கிறதோ அப்பொழுது நமக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. இந்த முதன் முதலில் உருவான உயிரினங்கள் தான் வளர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து பல மீன்களாகவும் நண்டுகளாகவும் பாம்பாகவும் பறவைகளாகவும் சிங்கம் கரடி போன்ற யானை போன்ற பெரிய விலங்குகளாகவும் மனித குரங்காகவும், அந்த மனித குரங்கிலிருந்து தான் இன்று நாம் மாறியுள்ளோம். இதற்கு பல பில்லியன் வருடங்கள் ஆனது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல பில்லியன் வருடங்கள் ஆனது. இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நமக்கு கல்வி வேண்டும். தினமும் வருகிறோம், சாப்பிடுகிறோம், வேலை பார்க்கிறோம், தூங்கிவிடுகிறோம். நம்முடைய பொழுதை டிவியை பார்த்து கொண்டு, நாடகங்களை பார்த்து கொண்டு நேரத்தை கடத்துகிறோம். சற்று அறிவியல் சிந்தனையோடு அதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும். நம்முடன் இருப்பவர்களுக்கு, நம்ம சமூகத்தினருக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. குழந்தைகளுக்கு சொல்லலாம், பெரியவர்களுக்கு சொல்லலாம், விவாதிக்க வேண்டாம், கருத்துக்களை சொல்லலாம். இப்படியெல்லாம் இந்த பூமியிலே நடந்துள்ளது, நாம் எல்லாம் மனித குரங்கிலிருந்து தான் இன்று வந்துள்ளோம் என்ற தகவல் இன்றும் பலர் மறுக்கிறார்கள். கடவுள்தான் நம்மை பூமியை படைத்தார்கள், நம்மையும் படைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இன்றளவும் புதிய புதிய மாற்றங்கள் இந்த அண்ட வெளியிலே நடந்தே வருகிறது. விண்கற்கள் பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் பூமியில் ஈர்ப்பு விசையினால் விழுகிறது, அது தெரிய வருகிறது. எனவே நாம் எல்லாம் சற்று சிந்திக்க வேண்டும், எல்லாவற்றையுமே சற்று சிந்திக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் கற்றது கைமண் அளவுதான், ஆனால் கல்லாதது உலகளவு. அதற்காகத்தான் நாம் நூலகங்களை தமிழக அரசு எல்லா மாவட்டங்களிலும் எல்லா முக்கியமான இடங்களிலும் வைத்துள்ளார்கள். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான புத்தகங்கள், நூல்கள் இருக்கிறது. உங்களுக்கு இன்னும் இப்பொழுது அறிவு என்று சொல்லக்கூடிய ஒரு செயலியை உருவாக்கியுள்ளார்கள். அதை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, ஆனால் விளம்பரம் வருகிறது. எனவே இன்று நமக்கு எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்வது நல்லது தானே. எப்பொழுதும் நாம் வெளிச்சத்தில் தான் விரும்புகிறோம். மின்சாரம் எப்பொழுது வந்தது? தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் வந்தார், பல்பை ஆரம்பித்தார். இன்று மின்சாரம் இல்லாமல் நம்மால் ஒரு நிமிடம் கூட பகலிலோ இரவிலோ வாழ முடியாத அளவிற்கு நமக்கு இந்த மின்சாரம் நம்முடைய வாழ்க்கையே மாற்றிவிட்டது. மொபைல் இல்லாமல் இன்று யாராலும் வாழ முடியாது. எல்லோரும் வியாபாரத்திற்காகவும் தகவலுக்காகவும் பல தகவல்களை இன்று தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே, உலகத்திலே என்ன நடக்கிறது என்று ஒரு மொபைலில் இருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு இன்று தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் அறிவியல் தான். அறிதல், அறிந்து கொள்ளுதல். எனவே இது போன்ற காணொளிகளை நான் எல்லோருக்கும் அளிக்கிறேன் என்றால் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்றுதான். அது சிறிய சிறிய காணொளிதான், 3 நிமிடம், 4 நிமிடம், 5 நிமிடம் அப்படித்தான். அன்றாடம் நான் படித்து கொண்டிருக்கிறேன் ஏதாவது ஒன்று. என்னை போன்ற பலர் இருக்கிறார்கள், அருமையான தகவல்களை தருகிறார்கள். ஆனால் கொஞ்சம் விஞ்ஞானத்தோடு கலந்து அறிவியலோடு கலந்து சொல்லும் பொழுது அது உபயோகமாக இருக்கும் என்ற கருத்தில்தான் இது போன்ற காணொளிகளை நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இது போன்ற காணொளிகள் பிடிக்கும் என்பதை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எனக்கு தெரிய வருகிறது. இன்று எனக்கு 3200க்கு மேலே சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். தினமும் அல்லது பலர் புதிய புதிய பயன்பாட்டாளர்கள் வருகின்றார்கள் என்பது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்பேன். இப்போ தானாகவே நான் போடுகின்ற காணொளிகளை பார்த்து அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறார்கள். நானும் பலரை அதை சப்ஸ்கிரைப் செய்கிறேன். ஏனென்றால் ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குவது போலத்தான். இதை நீங்கள் சரி என்று நினைத்தால் மற்றவர்களுக்கு பகிரலாம். இல்லை என்றால் எந்த விதமான வேண்டினால் வைத்து கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம், அவ்வளவே.